Hi guys, welcome to Anees Pappa kitchen. இன்றைக்கி அஞ்சு கிலோ நண்டு வாங்கி சமைக்க போகிறேன். கூடவே கனவா மீனையும் பெரட்டல் பண்ண போகிறேன். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ரெண்டையும் சுத்தம் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு சட்டியில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு போட்டு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது இந்த ஸ்டேஜில் ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து அதையும் நல்லா எண்ணெயோட கிளறி விட்டுக்கலாம். இப்போ கழுவி வச்ச கனவா மீனையும் சேர்த்து தண்ணி ஊற்றாமல் நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஏன்னா அதுவே நிறைய தண்ணி விடும். நல்லா பரட்டி விட்டுட்டு தேவையான அளவு உப்பு போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம நண்டு குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இப்போ அதுக்கு நண்டுக்கு ஒரு சட்டி அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி வெங்காயம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நான் ஒரு அஞ்சு வெங்காயம் எடுத்து வதக்கி விட்டுருக்கேன். அரை கிலோ தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையும் கட் பண்ணி இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நண்டுக்கு கத்திரிக்காய் போட்டு குழம்பு வச்சா செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்போது வெங்காயம் தக்காளி பேஸ்ட்டையும் அதோட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நண்டோட செனை இருக்குல்ல, அது வந்து அந்த ஓடு மேலே இருக்கும். சில பேர் அதை தூக்கி போட்டுருவாங்க. அதை இதெல்லாம் சேர்த்தா நண்டு குழம்பு வைக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். மிளகு, சீரகம், பூண்டு இது மூணையும் பேஸ்ட்டு பண்ணி இதையும் சேர்த்துக்கிட்டேன். இதையும் நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ மல்லிப்பொடி வீட்டிலேயே அரைச்சி வச்ச குழம்பு மல்லிப்பொடி அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்து அதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ எல்லாம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நண்டை சேர்த்துக்கலாம். இப்போ நண்டு ஒரு பக்கம் போட்டுக்கிட்டே இருக்கும்போது நம்ம கனவா பார்ப்போம். பாருங்கள், வெந்துக்கிட்டே இருக்குது. நம்ம தண்ணி கொஞ்சம் கூட ஊற்றவே இல்லை. பாருங்கள் எவ்வளோ தண்ணி விட்டு வெந்துட்டுருக்குன்னு. இப்போது இதுக்கும் நண்டும் நல்லா அந்த மாதிரி வெந்துருச்சு. குழம்போட சேர்ந்து ஒன்றா கத்திரிக்காய் நண்டெல்லாம். அடுத்த ஸ்டேஜு பாருங்கள், நல்லா சுண்டி வந்துருச்சு. கனவா முடிஞ்சிருச்சு. இப்போது வெந்த நண்டில் ஒரு தேங்காய் நல்லா கொர கொரப்பாக அரைச்சி அதையும் சேர்த்து இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூப்பரான நண்டு குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது மாதிரி நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.